ஓம் நமோ நாராயணாய. ஒரு நாள் சக்கரவர்த்தி வேட்டைக்காக ஒரு பரந்த வனத்திற்குள் சென்றார். அவருடன் மந்திரியும் சென்றார். ஆனால் காட்டுக்குள் சென்றவர்களுக்கு வழி தவறி போனது கொடும் வனம். அதைவிட கொடிய பசி இருவரையும் வாட்டி வதைத்தது. ஆனால் மந்திரியோ அடர்ந்த வனத்தின் அழகில் மனதை பறிகொடுத்து விட்டார். உடனே ஒரு பெரிய மரத்தின் கீழ் அமர்ந்து ராம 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 என்று ராமநாம ஜபத்தை ஜபிக்கத் தொடங்கினார். சக்கரவர்த்தி பசி தாங்க முடியாமல் மந்திரியை நோக்கி, ஏதாவது உணவை சேகரித்து கொண்டு வாருங்கள், நிச்சயம் சிறிது தூரம் போனால் ஏதாவது வழி தென்படும் என்று கூற, மந்திரியோ, அரசே, என் வயிறோ உணவிற்கு ஏங்குகிறது, ஆனால் மனமோ ராமநாமத்திற்கு ஏங்குகிறது. அதனால் மன்னா, இப்போது நான் உணவை போய் சேகரிக்கும் நிலையில் இல்லை என்று பதிலளித்தார். இதை கேட்டு சினம் கொண்ட சக்கரவர்த்தி தானே உணவை தேடிக்கொண்டு போனார். அவர் எதிர்பார்த்தது போலவே தொலைவில் ஒரு வீடு தென்பட விரைந்து சென்று சக்கரவர்த்தியை மகிழ்ந்து வரவேற்று அறுசுவை உணவளித்து உபசரித்தனர் அவ்வீட்டினர். சக்கரவர்த்தி மனம் கோளாமல் மந்திரிக்காகவும் உணவை கேட்டு பெற்று காட்டில் மரத்தடியில் ராமநாம ஜபத்தை கொண்டிருந்தவரை அணுகி அதை கொடுத்துவிட்டு ஏளனத்தோடு கேட்டார், மந்திரி, இப்போதாவது தெரிந்ததா? நான் எடுத்த சரியான முடிவால் தான் இன்று உமக்கு உணவு கிடைத்தது. நீங்கள் ஜபித்து கொண்டிருக்கிறீர்கள் இந்த ராமஜபம், அதுவா உங்களை பசியாற்றியது என அதற்கு உணவை புசித்து முடித்துவிட்டு அமைதியாக மந்திரி, அரசே, உணவிற்காக மகா பெரிய சக்கரவர்த்தியான தாங்கள் ஒரு சாதாரண பிரஜையிடம் யாசிக்க நேர்ந்தது. ஆனால் என் பிரபு ராமரோ எனக்கு உணவை மாமன்னரான உங்கள் கையில் கொடுத்தனுப்பியுள்ளார். இதுதான் ராமநாம ஜபத்தின் மகிமை என்று கூற சக்கரவர்த்தி வாயடைத்து போய் நின்றார்.